வெறும் இட்லி தான் இருக்குது, இதை எப்படி விற்க? இதுக்கு ஒரே இழுச்சவை வந்தா நல்லா இருக்கும். ஆ சிக்கிட்டான் சின்ன பையன். ஏலே தம்பி, இந்த இட்லிய குறைஞ்ச விலைக்கு தாரேன், வாங்கிட்டு போ.
வேண்டாம் சாமி, அதை வாங்க என் கையில காசு இல்லை.
இந்த சாக்கில் என்ன போச்சிருக்க?
சாப்பிட்டதுக்கு காக்கா பிடிச்சிட்டு போறேன் சாமியோ.
அந்த காக்காயெல்லாம் என்கிட்ட தந்துட்டு இந்த இட்லியை கொண்டு போ.
இந்த இட்லிலாம் என் வயிற்றுக்கே பத்தாது சாமியோ, மற்றவிய சாப்பிட்றதுக்கு நான் என்ன பண்ண?
முதல்ல நீ இதை கொண்டுட்டு போய் சாப்பிடு, அப்புறமா நான் உனக்கு காசு தரேன்.
சாமியோ, இந்த காக்காயெல்லாம் நாங்கள் சுட்டு சாப்பிடுவோம், நீங்கள் இதை என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்வி. காக்காயை தந்தோமா காசு வாங்கணுமானே போயிட்டே இருக்கணும்.
அப்போ சாமியோ, இந்த காக்காயை பிடிச்சிட்டு காசை தாங்க.
காசெல்லாம் உடனே தர முடியாது, நீ போயிட்டு அப்புறமா வா.
சரி சாமியோ, நான் இப்போ போயிட்டு அப்புறமா வாரேன். ஐ, பெரிய பெரிய இட்லி.
ஒரு நாற்பது ஐம்பது காக்கா உள்ள இருக்கும்னு நினைக்கேன். உடனே தந்தூரி சிக்கன் கடையை திறந்துட வேண்டியதுதான். தந்தூரி சிக்கன் வாங்குறியோ? தந்தூரி சிக்கன், சூடான சுவையான தந்தூரி சிக்கன் வாங்கலையோ? தந்தூரி சிக்கன்.
ஏ அப்பத்தா, நீங்க ஒரு சிக்கனா ஆயிரம் ஐநூறுக்கு வித்தா தெருவுல ஒரு ஈ காக்கா கூட நிக்காது. அம்மா உங்களை கூப்பிட்டாங்க, சீக்கிரம் வருவீங்களா? இங்க ஒரு ஈ காக்கா கூட வந்து வாங்க மாட்டேங்குது.
ஏ ரோசி, தள்ளி போ.
எதுக்கு அப்பத்தா?
ஏ பாப்பா, தள்ளி போ.
ஏ அப்பத்தா, என்ன காப்பாத்து, இல்லாட்டி அம்மா ஏதாவது கூட்டிடுவாங்க.
அவ தள்ளி போ சொல்ல மத்தியில தள்ளி போயிருந்துருக்கலாம்ல, எப்படி விழுந்து கிடக்க? அவ உள்ளதுல சகஜம்தான், நீங்க வந்து வாங்குங்க.
அப்படியே சொல்லுங்க, நான் இப்பவே வீட்டுக்குள்ள போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன் பாருங்க.
அவ சின்ன பிள்ளைல, அவ அப்படிதான் பேசுவா, அதை நீ கண்டுக்கிடாதுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போங்க. ஒரு பிளேட்டு சிக்கன் எவ்வளவு பாட்டி? ஒரு பிளேட்டு சிக்கனு வெறும் நூறு ரூபாய் தான். நூறு ரூபாயா? அச்சோ, விலையை நான் அதிகமாக சொல்லிட்டேன் போல. முன்ன பின்ன வாங்கி தின்னாதானே இதோட விலை என்னன்னு தெரியும். நம்ம குறைச்சே விலையை சொல்லுவோம். இதை நூறு ரூபாய்க்கு தான் விற்றேன், நம்ம ஒரு பிள்ளைகளுக்காக அறுபது ரூபாய்க்கு தாரேன். அப்போ எனக்கு ஒன்று தாங்க பாட்டி.
எனக்கும் ஒன்று தாங்க. இந்தாங்க பிடிங்க. உங்க ரெண்டு பேத்துக்கும் எத்தனை வேணும்? உன் கடையில் ஆஃபர்லாம் கிடையாதா? ஏன் கிடையாம ரெண்டு வாங்கினா வெறும் நூறு ரூபாய் தான். அப்போ எனக்கு ரெண்டு தான். உனக்கு எத்தனை வேணும்? எனக்கும் ரெண்டு கொடுத்துரு. ஆ, என்ன மனம். வீட்டுக்கு போனதும் இதை சாப்பிடுறது தான் முதல் வேலை. அங்க பாருக்கா, ரெண்டு பேரும் தட்டுல என்னத்தையும் கொண்டு வரல. பக்கத்துல வரட்டே நானு பாப்போம். என்ன ரெடி கையில கொண்டாரிய? இது என்னன்னு உங்களுக்கு தெரியலாங்க. இதுதான் தந்தூரி சிக்கன். அது தெரியுது. அது எதுக்கு நீங்க தெருவிலேயே கொண்டுட்டு தெரிஞ்சே வீட்டுல வச்சு திங்க வேண்டியதானே? இப்ப தாக்கா கடையில இருந்து வாங்கிட்டு போறோம். அங்க என்னமா கூட்டம் இருக்குது தெரியுமா? நீங்க வாங்க போலையா? எங்கடி கடை இருக்குது? நம்ம ஊர்ல தான் தந்தூரி சிக்கன் கடையே கிடையாதே. அதுவாக்கா, நம்ம தர்பூசணிலாம் ஒரு கிளவிட்டு வாங்கினோம்ல, அங்கதான் இருக்குது. அந்த கிழவிக்கிட்டே வாங்கின அது ஒரு ஏமாத்துக்கார கிழவியாச்சே. ஐநூறுரூவா சிக்கனையும் ஆயிரம் ரூபாய்க்கு வித்துருமே. இது ஐநூறுரூவா ஒன்றும் இல்லைக்கா, வெறும் அறுபது ரூபா தான். என்னது அறுபது ரூபாயா? அந்த கிழவி நிறைய ஆஃபர் கூட கொடுக்குதுக்கா. ஒரு பிளேட் வாங்கினா அறுபது ரூபாயா, ரெண்டு சேர்த்து வாங்கினா நூறுரூவா தான்க்கா. அதான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூறு ரூபாயை கொடுத்து ரெண்டு பிளேட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏக்கா சுருக்கா போய் வாங்குங்க, அப்படி இல்லைன்னா வித்துற போகுது. அது இருக்கட்டும்மா, இந்த சிக்கன் என்ன சின்னதா இருக்கு? அந்த கிழவி ஐநூறுரூவா சிக்கனை ஐம்பது ரூபாய்க்கு தருது. அதை போய் நம்ம சின்னது பெருசுன்னு பார்க்க முடியுமாக்கா? இவ சொல்லுக்குதான் சரிதான்க்கா. சரி, நம்மளும் போய் நம்ம வீடுகளுக்கு நாலு நாள் வாங்கிட்டு போவோம். ஆமா உமா, அந்த கிழவி இப்ப எந்த இடத்துல கடையை போட்டிருக்கு? எப்பவும் போடவல அதே இடத்துல தான் கடையை போட்டிருக்காவ. சரி உமா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, நாங்களும் போய் வாங்கிட்டு வரோம். ஆ சரிக்கா, பார்க்க போவோம். இடி நல்ல டேஸ்டா இருக்குதுல்ல? ஆமாடி, செம டேஸ்டா இருக்குது. இந்த பாட்டியோட கைவண்ணமே தனி. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேம்மா, ரொம்ப புகழாதுங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, உண்மையிலே ரொம்ப டேஸ்டாக இருக்குது. சுருக்கா சாப்பிடுடி, வீட்டுக்கு போவோம். ஐயா, இந்த குண்டை பிள்ளை வாரா, இவளை ஈஸியாக சமாளிச்சிடலாம். ரெண்டும் சேர்ந்து நூறுரூவானா பரவாயில்ல தான். சீலா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்குவோமா? இது எப்படி டேஸ்டாக இருக்குன்னு தெரியாதுலக்கா, முதல்ல ஒன்று வாங்கி தின்னு பார்ப்போம். நீ சொல்லுகதான் சரிதான். என்ன பிள்ளைகளா வாங்காம குசு குசுன்னு பேசிட்டு நின்றுட்டு இருக்கியே?
ஒன்றும் இல்லை பாட்டி, இவ்வளோ குறைஞ்ச விலைக்கு தரிய நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் இங்கே பாருங்கக்கா, நான் சும்மா விளம்பரத்துக்காக சொல்லலைக்கா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு ஒருத்து தான்க்கா. நீங்கள் வீட்டுக்கு பத்து பதினஞ்சு கூட வாங்கிட்டு போகலாம். ஏடி சீலா, இந்த பிள்ளைகள் சொல்லாத மாதிரி நம்மளும் வீட்டுக்கு பத்து பதினஞ்சு வாங்கிட்டு போமா? நான் சொல்லதை கேளுக்கா, வேண்டாம். ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் தின்னு பார்ப்போம்க்கா. நல்லா இருந்ததுன்னா அப்புறம் வந்து வாங்கலாம். அதுவும் நல்ல யோசனை தான். ரெண்டு பேராக வாங்க போறீங்களா, அப்படி இல்லைன்னா இன்னும் கொசு குசுன்னு பேசிக்கிட்டு தான் இருக்க போறீங்களா? இல்லை பாட்டி, வாங்க தான் போகிறோம். ஆஃபர்னு சொன்னீங்கள பாட்டி, அதுல இருந்து எங்களுக்கு ரெண்டு தாங்க. ஆ சரி தாரேன். சரியான கந்த பிசினாரி. என்ன பாட்டி சொன்னீங்க? அது வேற ஒன்றும் இல்லை புளோ, ஒன்று உங்கள் குடும்பத்துக்கு பத்துமான்னு கேட்டேன். பத்தும் பத்தும், நீங்கள் ஒன்றே தாங்க. சின்ன பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிறைய வாங்குவீங்க. நாங்கள் இதை வீட்டுக்கு கொண்டு போய் தின்னு பார்த்துட்டு அப்புறமாவே வாங்குவோம். இந்தாங்க பாட்டி நூறுரூபா. ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போய் தின்னு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திரும்ப வாங்க வரணும்க்கா. வாசம் செம்மையாக இருக்குதுக்கா. ஐநூறுரூவாய்க்குள்ளது கூட இவ்வளோ வாசனையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஆமாம், இப்படி அடுத்த சாப்பாடை குழந்துட்டே இரு. நீ என்னைக்கு நல்லதாக சமைக்க போகிற? தின்னு பார்த்தனைக்கு அப்புறமா டேஸ்ட்டாக சமைச்சு பார்க்கலாம்க்கா. சரி சரி, வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம். மாமி பாரு, கையில் தட்டை ஏந்திட்டு தெருவழியே வாரா. என்ன மகி சாப்பிட்டுட்டியா? நீ வரதட்டம் அவ என்ன பார்த்துக்கிட்டா இருப்பா, அப்பதே சாப்பிட்டாச்சு. இது என்ன புது பழக்கம், கையில தட்டை ஏந்திக்கிட்டு தெருவழி வார? கையில வச்சிருக்கே, இது என்னது? இது தந்தூரி சிக்கன் அத்தை. ஏம்மா, இது தந்தூரி சிக்கன் இல்ல, தந்தூரி சிக்கன். ரெண்டும் ஒண்ணுதான். இது நிறைய விலை இருக்குமாமா? ஆமா, உங்க அம்மா எங்கேயாவது தெண்டை போட்டு வாங்கிட்டு வந்திருப்பா. என்னையும் குறைச்சில்லாம உங்களால இருக்க முடியாதுல்ல. இது ஒன்றும் நிறைய ரூபாயில ஐம்பது ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஐநூறு ரூபாய்க்கு தாம்மா கிடைக்கும். நீ இதை யாருக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த? அதான் நீங்க பொரிச்ச மீன் வாங்கினீங்களா, அதே அப்பத்தா கிழவிட்ட இருந்தா வாங்கிட்டு வரேன். அவட்ட இருந்து வாங்கினியா? அவ கொள்ள லெவல்ல அடிப்பா. அந்த கிழவி ஒன்றும் அப்படி இல்லை. இது ஒன்று தனியாக வாங்கினா அறுபது ரூபாயாம், ரெண்டு இது சேர்ந்தாப்புல வாங்கினா நூறு ரூபாயாம். நானும் சீலாலும் ரெண்டு வாங்கிட்டு நூறுரூவா கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவ ஐம்பது ரூபாய்க்கு தந்திருந்தானா கண்டிப்பா நல்லதா தந்திருக்க மாட்டாளே, ஒண்ணுக்கு தான் தந்திருப்பா. வாசனை நல்லா தான் இருக்கு, ஆனா நான் இதை தின்னு பார்க்கல. நீங்க வேணா தின்னு பாருங்க. பிச்சி தின்னு பாரு மகி. நம் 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 டேஸ்டா தான் இருக்கு பாட்டி. நல்லா இருக்குன்னா சரி, அங்க விற்கிறதுக்குள்ள நான் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன். இதை உள்ள கொண்டு வைப்போம் மகி, அப்புறமா பாட்டி வந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாமியோ காசு தாங்க.
ஏண்ட காசு ஒன்றும் இல்லை, வேற எங்கேயாவது போப்பா.
ஏ சாமியோ, நான் உங்ககிட்ட பிச்சை ஒண்ணும் கேட்கல. நான் கொடுத்த காக்காய்க்கு தான் காசு கேட்கேன்.
ஓ, நீ காக்காய கொண்டு வந்தானா? நீ கொண்டு தந்த காக்காயெல்லாம் முடிய போகுது. நீ என்ன ஒரு சாக்கு காக்கா கொண்டு தருவியா?
தரேன் சாமியோ, ஆனா ஏற்கனவே தந்த காக்காய்க்கு பைசா தரலையே.
நீ என்ன ஒரு சாக்கு காக்கா கொண்டு வா, நான் அதுக்கும் சேர்த்து பைசா தரேன். அச்சோ, இவெல்லாம் வந்திருக்கா.
நான் அப்புறமா ஒரு சாக்கு காக்காயை கொண்டு வரேன் சாமியோ.
போ போ, அப்புறமா வா.